அப்படி சொன்னா நான் வந்து சூப்பர் ஸ்டார் இல்லைங்க. என்ன மாதிரி பல சூப்பர் ஸ்டாரை உருவாக்கிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கீழே அப்பாவியா உட்கார்ந்துருக்கீங்கல்ல, நீங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார். நல்லா ஒரு கை தட்டலாமே.
Super super super.
ஏன்னா ரஜினி அப்படி சொன்னா படத்தை வந்து புதுசு கிடையாது. எனக்கு முன்னாடி எவ்வளவு ஸ்டார்ஸ் இருந்திருக்காங்க. ஒரு சிவாஜி சார் ஆகட்டும், ஒரு எம்ஜிஆர் சார் ஆகட்டும், யாரா இருந்தா கூட, ஏன் அந்த காலத்துல இருக்கிற டிகே பார்த்து யாரா இருந்தா கூட நீங்க கை தட்டுனா மட்டும்தான் வந்து யாருமே மேலே வர முடியும் அப்படி சொன்னா அதுதான் உண்மை. நீங்க வந்து கை தட்டிட்டீங்க அப்படி சொன்னா அந்த கடவுளே வந்து எங்க வீட்டு கதவு தட்டின மாதிரி. எனக்காக ஒரே ஒரு வாட்டி கை தட்டலாமே.
சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை.
பாசின் சார் சொன்னாங்க, சார் வந்துட்டு நீங்க வந்து எவ்வளோ ஷூட்டிங்ல இருக்கீங்களா அப்படி சொன்னாங்க. ஆமாம் சார், 10 நாள் வரவே முடியாது அப்படி சொன்னேன். ஏன் சார் அப்படி சொன்னாங்க. உடனே வந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம குள்ளனம்பட்டி போகணும் அப்படி சொன்னாங்க. உடனே வந்து ஷூட்டிங்கை நிப்பாட்டுங்க, எட்ரா வண்டியை ஓடுறா குள்ளப்பட்டிக்கு அப்படி சொல்லிட்டு நேராக இங்கே வந்து உங்களை பார்த்த உடனே வந்து இது மாதிரி வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல புன்னகையோடு வந்து நல்ல கூட்டம், மக்கள் வந்து நீங்கள் எப்பவுமே இருக்கிற வரைக்கும் தான் நாங்கெல்லாம் பவரோடு இருப்போம். அதனால நீங்கள் எப்பவுமே நல்லா இருக்க சொல்லி எல்லா வல்ல ஆண்டவனை வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்து எங்களை மாதிரி ஆட்கள்லாம் மேலே கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்காரு ஒரு மகான் பாசிங் சார். அவங்க வந்து சும்மா சொல்லக்கூடாது, எப்போ துரு துருன்னு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ஆரியோஸ் ஆகட்டும், இங்கே இருக்கிற எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிற எல்லாம் பார்த்தேன் நான். இந்த மாதிரி வந்து காதில் கேட்கும்போது ரொம்ப இனிமையாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் ஒரு கையெழுத்து கும்பிட்டேன். மீண்டும் மீண்டும் நல்ல பாடல்களை இவங்க போடுவாங்க. ரொம்ப நன்றி, சந்தோஷம், thank you.
Super.